gaza விலிருந்து திரும்பிய பிரிட்டிஷ் மருத்துவர் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். சமீபத்தில் gaza விலிருந்து திரும்பிய பிரிட்டனைச் சேர்ந்த விக்டோரியா ரோஸ் எனும் மருத்துவர் தான் யுத்தத்தினால் காயமடைந்த பெருமளவு சிறுவர்களுக்கு சத்திர சிகிச்சை செய்ததாக தெரிவித்துள்ளார். காயமடைந்த பெருமளவு சிறுவர்களுக்கு சத்திர சிகிச்சை செய்தேன், அந்த எண்ணிக்கை என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது என மருத்துவர் விக்டோரியா ரோஸ் தெரிவித்துள்ளார். 16 வயதுக்கு உட்பட்ட பலருக்கு சத்திர சிகிச்சை செய்ததாக தெரிவித்துள்ளவர் அவர்களில் பலர் 6 வயதுக்கு உட்பட்டவர்கள் எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் துப்பாக்கிச் சூட்டு காயங்கள், எரிகாயங்கள், ஏனைய காயங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளித்தேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை போதிய உணவு இன்மையால் gaza வில் காயமடைந்தவர்களின் காயங்கள் குணமாவது பிரச்சினைக்குரிய விடயமாக காணப்படுகின்றது எனவும் தெரிவித்துள்ளவர் gaza வில் மருத்துவ பணியில் ஈடுபட்டிருந்த வேளை என்னை விட வயது கூடிய ஒருவருக்கு மாத்திரமே நான் சத்திர சிகிச்சை செய்தேன் எனவும் அவருக்கு 53 வயது எனவும் தெரிவித்துள்ளார். ஏனையவர்கள் அனைவரும் என்னை விட வயது குறைந்தவர்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அவர்களில் பலர் 16 வயதுக்கு உட்பட்டவர்கள், அதிகளவானவர்கள் 6 வயதுக்கு உட்பட்டவர்கள். இது அதிக கவலை அளித்தது என அவர் தெரிவித்துள்ளார். எரிகாயங்கள், துப்பாக்கிச் சூட்டு காயங்கள், திசுக்களில் காணப்பட்ட வேறு பொருட்களை அகற்றுதல், முகங்களில் காணப்பட்ட பாதிப்புகளை சத்திர சிகிச்சை மூலம் சரி செய்தல், தாடையில் காணப்பட்ட துப்பாக்கி ரவைகளை அகற்றுதல் போன்றவற்றில் ஈடுபட்டேன் என அவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை gaza வில் பட்டினி நிலைமை எவ்வேளையிலும் உருவாகலாம் என ஐநா எச்சரித்துள்ளது. போதிய உணவின்மை காணப்படுகின்றது. இதன் காரணமாக காயமடைந்தவர்கள், நோயாளிகள் அதிலிருந்து உடனடியாக மீள்வது கடினமாக உள்ளது என மருத்துவர் விக்டோரியா ரோஸ் தெரிவித்துள்ளார். மேலும் எனது சத்திர சிகிச்சை மேசையில் காணப்பட்டவர்கள் போசாக்கு இன்மையால் பாதிக்கப்பட்டவர்கள் எனவும் அந்த மருத்துவர் விக்டோரியா ரோஸ் தெரிவித்துள்ளார்.